Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி என்னோடய மாமியாருக்கு இரண்டாவது வருஷம் நினைவஞ்சலிங்க. அதனால் சாதம் வடித்து மூணு வகை பொரியலுங்க. அவரைக்காய் பொரியல், அகத்திக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், உப்பு பருப்பு, வெள்ளை பூசணிக்காய் சாம்பார், பருப்பு ரசங்க. அதுக்கப்புறம் பயறு பாயாசங்க, வெல்லம் போட்டு பயிர் பாயாசம், அதுக்கப்புறம் அப்பளம், மூ முப்பலகாரங்க, கச்சாயம், சுழியம், மெதுவடை போட்டு அப்பளம்லாம் பொரித்து நல்லா சிறப்பாக மூணு தலவாழை இலையில சாப்பாடு போட்டு இந்த சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு பிடிச்ச கலரில் புடவை, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, பழம் எல்லாம் வச்சு நல்லா சிறப்பாக அவங்களுக்கு நினைவஞ்சலி நல்லா சூப்பராக தடபுடலாக இன்றைக்கி கொண்டாடிட்டோம். அப்புறம் பால்கனியில் எங்களோட செல்லக்குட்டியும் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டான். ரொம்ப எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து எங்கள் மாமியாருக்கு நினைவஞ்சலி கொண்டாடியாச்சுங்க.